Chennai வேளச்சேரியில் அமைந்துள்ள பாண்டோரிகாஸ் தி பாக்ஸ் என்ற இடத்தின் நிறுவனர் ஸ்ரீபிரதா முரளிகிருஷ்ணன் அவர்கள் தங்கள் நண்பர்களின் ஒத்துழைப்புடன் அறுநூறுக்கும் மேற்பட்ட கலைஞர்களை ஒருங்கிணைத்து ஆகஸ்ட் ஒன்று முதல் ஆகஸ்ட் ஐந்து வரை தொடர்ச்சியாக நூறு மணி நேரம் மனநலத்தை மையமாக கொண்டு பாடல், நடனம், கவிதை, கதை சொல்லல், மருத்துவ மன ஆலோசனை மற்றும் பல்வேறு கலைகள் மூலம் தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தி விழிப்புணர்வு மூலம் உலக சாதனை படைக்க உள்ளனர். இந்த நிகழ்வில் காவல்துறை அதிகாரிகள், திரைப்பிரபலங்கள், மனநல ஆலோசகர்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர். இந்த உலக சாதனை நிகழ்வு லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் பதிவு செய்யப்பட உள்ளது. இதனை லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் நிறுவன தலைவர் ஜோசப் இளந்தென்றல் அங்கீகார சான்றிதழ் வழங்கி கௌரவிக்க உள்ளார். இந்த நிகழ்வினை தலைமை நிர்வாகி இலக்கியா முன்னிலையில் நிர்வாகிகள் ஜெய் அரவிந்த் மற்றும் விக்னேஸ்வரன் ஆகியோர் நூறு மணி நேரம் தொடர்ந்து கண்காணிக்க உள்ளனர் மற்றும் நிர்வாகிகள் ஆய்வு செய்ய உள்ளனர். உலகில் முதல் முறை அறுநூறு நபர்கள் நூறு மணி நேரம் மனநல விழிப்புணர்வினை ஏற்படுத்திய முதல் நிகழ்வு என்ற பெருமையை தமிழ்நாடு பெறவுள்ளது.
அவள் ஓவியம் மாதங்களில் அவள் மார்கழி மலர்களிலே அவள் மல்லிகை.
தெரியல, நீயும் வேற நானும் வேற, அம்மா அப்பா சொல்லிட்டாங்க நம்பாம.
உந்தன் கையில் நானும் கூடும் நேரம் என விட்டு செல்லாதே. கண்ணே கண்ணே, நீளும் காலம் வேண்டும்.
You need to celebrate your artist, celebrate your artist. Wow, wow. We are, oh, Rihanna, right? Guys, one kind request, whatever you're doing while a performer is performing, make sure to remain silent, right? While the artist is performing, remain silent. While the other times happen, you do whatever you have to do. Also, we have crossed our first to the next artist. Guys, remember, any artist can perform multiple times. You can perform different pieces. You can perform, right now taking photos over there. So that person wanted to do a collaborative performance with you. Yeah, not, not baby, the person next to him.
Oscar on the beats.
Yeah, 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 yeah. All right.
இங்கே வேளச்சேரியில் வந்து பேண்ட்ரியாக்ஸ் பாக்ஸ் அப்படின்ற ஒரு அமைப்பு மூலயமா ஒரு மிகப்பெரிய ஒரு உலக சாதனையை வந்து ஸ்ரீபிரதா அப்படின்றவங்க வந்து முன்னெடுத்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். உலகத்தில் வந்து முதல் முறையாக நூறு மணி நேரம் வந்து பல்வேறு கலைகளை உள்ளடக்கி, எப்படி சொல்கிறதுனா சிங்கிங், டான்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற ஆர்டிஃபிஷியல் எக்ஸ்பிரி எக்ஸ்பிரெஷன் இதெல்லாம் கொடுத்து ஒரு புதிய ஒரு உலக சாதனையை வந்து இன்றைக்கி இங்கே கொண்டு வந்திருக்காங்க. உலகத்தில் முதல் முறையாக நூறு மணி நேரம் வந்து மனநலத்தை மையப்படுத்தி நடக்கிற உலக சாதனை இதுதான். இது வந்து கரெக்டாக ஒரு ரெண்டு இருபதுக்கு இது தொடங்கியிருக்காங்க. இது ஆகஸ்ட் அஞ்சு வரைக்கும் நடைபெறவிருக்கு. இது கரெக்டாக நூறு மணி நேரம் முடிகிற பட்சத்தில் லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அவங்களுக்கு உலக சாதனை வழங்கி கௌரவிக்க இருக்குது.
இது வரைக்கும் எவ்வளோ பேர் இதை வந்து பங்கேற்கிறதுக்காக அப்ளை பண்ணியிருக்காங்க சார்?
நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் வந்திருக்காங்க. அறநூறு பேர் தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதியிலேருந்து வந்திருக்காங்க. வயது வித்தியாசம் இல்லாமல் வந்திருக்காங்க. மினிமம் ஒரு பத்து வயதுலேருந்து தொடங்கி எழுபத்தி ஏழு வயது வரைக்கும். இப்போ சமீபத்தில் ஒருத்தர் எழுபத்தி ஏழு வயது நிரம்பிய நபர் தான் உலக சாதனை படைச்சிட்ருக்காங்க. ஸோ மொத்தத்தில் ஒரு அறநூறு பேருக்கு மேலே வந்திருக்காங்க.
வணக்கம், நான் ஸ்ரீபிரதா முரளிகிருஷ்ணன். இங்கே வேளச்சேரியில் பாண்டோரிகாஸ் the box அப்படின்ற ஒரு இடத்துல நூறு மணி நேரத்துக்கு ஒரு ஓப்பன் மைக், ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் அட்டெம்ப்டாக நாங்கள் பண்ண போகிறோம். That is உலக சாதனை முயற்சி, மனநலம் கருதி நாங்கள் பண்ண போகிறோம். இதில் வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஆடலாம், பாடலாம், கதை சொல்லலாம், கவிதை சொல்லலாம், என்ன கலையாக இருந்தாலும் அதை நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக பண்ணலாம். உங்களுக்கு இன்னுமே ஆசை இருந்தது அப்படின்னாக்கா, நீங்கள் வேளச்சேரியில் இருக்கிற அடையார் ஆனந்தபவன் பக்கத்து சந்தில் இருக்கிற பாண்டோரிகாஸ் த பாக்ஸ்க்கு வந்து நீங்கள் ஆன் ஸ்பாட் ரெஜிஸ்ட்ரேஷனும் பண்ணலாம். இல்லை இன்ஸ்டாகிராமில் பாண்டோரிகாஸ் the box அப்படின்ற ஒரு அந்த இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு போய் கூட நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணலாம். ரெஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ தான். இன்னொன்று, பார்ட்டிசிபேட் பண்ணுற அத்தனை பேருக்குமே வந்துட்டு லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்லேருந்து வேர்ல்ட் ரெக்கார்ட் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படுது. So please do come. Thank you so much. நன்றி.